தானே கொடுத்தேன்.
சார், அந்த நந்தன் கால்வாய் திட்டம் இன்னும் செயல்படுத்தவே இல்லை. திமுக ஆட்சி கிடப்புலயே போட்டு வச்சுக்கிறாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொல்றாங்க, ஆனா அதுக்கு பிறகு அது கவனிக்கிறது இல்லைன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு சார்.
அதுக்கு வேண்டிய பணம்லாம் ஒதுக்கியாச்சு. இந்த இது முடிஞ்ச உடனே துவக்க விழா செய்வோம்.
அக்டோபர் மாதம் இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் கொண்டு வராங்க. இதுல பீகார் மற்ற மாநிலங்கள்ல நிறைய வாக்காளர் நீக்கிறாங்க, அதே மாதிரி எல்லா மாநிலத்திலும் நீக்க போறாங்க. அது தமிழ்நாட்டுல பெரும்பான்மையா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுதுன்னு சொல்றாங்க. அது என்ன சார் சொல்றீங்க?
தமிழகம் பீகார் அல்ல. தமிழகத்தில் அவ்வளவு விழிப்புணர்ச்சி பெற்ற ஒரு நாடு. ஆகையினால் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி இங்கே அல்ல, இது தளபதியினுடைய ஆட்சி. ஆக தமிழ்நாட்டிலும் அவர்கள் பம்பாத்த செல்லாது, தமிழ்நாட்டு முதலமைச்சரிடத்திலும் செல்லாது.
திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலுக்குள் சிதறிவிடும் அப்படின்னு நேற்று எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு சார். அதை பத்தி என்ன சார்?
ஏதோ ஒரு போக்கில் பேசினார், பாவம், ஏதாவது பேசணுமேனு தான் போட்டு கொடுத்தேன்.
சார், அதிமுக வந்து மூணா உடையவில்லை, அது ஒன்னா தான் இருக்கு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாங்க யாருன்னு காட்டுவோம், மக்கள் வந்து பாடம் புகட்டுவார்கள் திமுகவிற்கு அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நேற்று பேசியிருக்காரு.
அவர் ஆட்சி எங்களை நான் அவர் எதிர்கட்சியில் உட்காந்து எங்கள் பக்கமாக பேசுவார், அவர் பக்கம்தான் பேசுவார்.
அதே போல தமிழக வெற்றி கழகம் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் வந்து திமுக வந்து பழிவாங்க நோக்கோட எல்லாத்தையுமே தடுத்து நிறுத்துறாங்க, தொண்டர்கள் மீது வழக்கு பதிவு பண்றாங்கன்ட்டு தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு சார்.
யாரு?
திமுக வந்து தவெக எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் தடுத்து நிறுத்துறாங்க, பழிவாங்க நோக்கோட செயல்படுறாங்க அப்படின்ட்டு தமிழக வெற்றி கழக Vijay கட்சி பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் சொல்லியிருக்காரு.
ஆ, அவருக்கெல்லாம் பதில் சொல்ல விரும்ப நான் விரும்பவில்லை. ஏன் அரசியல் சர்வீஸ் வேறு, அவங்க அரசியல் சர்வீஸ் வேறு.
தொடர்ந்து Vijay வந்து திமுகவையே தாக்கிட்டு இருக்காரு சார். எங்களுக்கு வந்து தமிழகத்துல நிரந்தர எதிரி திமுக தான், வேற யாரும் கிடையாது அப்படின்றாரு
அதான் அதுலேருந்தே தெரியுதா தமிழ்நாட்டில் இன்னவிட்டபிள் பார்ட்டி திமுகன்னு.
சார், பிரதமர் வந்து இந்த வெள்ளம் பாதித்த பகுதிகளை பார்வையிட்டாரு. ஆனா உடனடியா அவங்களுக்கெல்லாம் நிவாரணம் போல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடின்னு அறிவிச்சிருக்காரு ஒவ்வொரு மாநிலத்துக்கு. ஆனா தமிழகத்துக்கு இது வரைக்கும் அவர் செய்யாது என்ன சார்? நீங்க?
தமிழகத்துக்கு எப்படியாவது கெட்ட பேர் வரணும்னு ஒரு பாரத பிரதமர் நினைச்சார்னா அது அவருக்கு நல்லது அல்ல. அப்படி நினைப்பாரா என்பது கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. பட் ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நிலைமை அதுதான் இருக்கு.
சார். கொஞ்ச நேரத்துக்கு முன்னால அன்புமணி ராமதாஸ் வந்து ராமதாச கட்சியிலிருந்து அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கி இருக்கிறார் சார், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
அவங்க வீட்டுக்குள்ள நடக்கிற சமாச்சாரம் நமக்கு எதுக்கு?
சரி சரி.
சரி.
பிராங்க்லின்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.